ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணுன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஏதோ சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் ஒரு கருவாடு குழம்பு வெரைட்டியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த கருவாடு குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து துண்டு மீன் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10-15 பீஸ் இருக்குது. அப்புறம் கத்திரிக்காவும் வாழைக்காவும், சின்ன சைஸ் கத்திரிக்காய் சின்ன சைஸ் வாழைக்காவில் பாதி போதும். சரி, அதை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நெல்லிக்காய் சைஸு புளி, புளி கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் போதும். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு. இது வந்து அரைக்கிறதுக்குள்ள ஐட்டம். ஒரு 6 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் ஜீரகம், 3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, ஜீரகம், தேங்காய் இது இவ்வளவும் அரைக்கணும். அதுக்கப்புறமா தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம புளி எடுத்துருக்கனால சின்ன சைஸ் தக்காளி. 2 பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 teaspoon red chilli powder, 2 teaspoon coriander powder. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறத ரெடி பண்ணலாம். ஸோ தேங்காய் கால் மூடி தேங்காய், 3 பூண்டு, ஜீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இஞ்சி. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வாழைக்காவும் கத்திரிக்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழம் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போடுறேன். நீங்கள் காரம் எப்படியோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். புளி தண்ணி ஆல்ரெடி கரைச்சி எடுத்து வச்சுருக்கதையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு மீன் குழம்பு நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போ இங்கே இந்த பக்கம் தாளிக்க ரெடி பண்ணலாம். 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போதும். 2 காஞ்ச மிளகாவை ரெண்டாக கீறி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு ஆட் பண்ணுவோம். கருவேப்பிலை. இப்போ நம்மளோட கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லாவே குக் ஆகி வந்துருக்கு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து 15 to 20 minutes தான் ஆகும். ஒரு குயிக்காக ஒரு டேஸ்டியான கருவாடு குழம்பு பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.